வெற்றிங்கிறது எவ்வளோ ஒரு சூப்பரான விஷயம். வாழ்க்கையில பல பேர் இந்த வெற்றிக்காக எவ்வளவு போராடி கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு இருக்காங்க. ஆனா சக்சஸ் ஆன எல்லாருக்கிட்டையும் கேட்டாதான் தெரியும் அந்த வெற்றிக்கு பின்னால அவங்க பட்ட கஷ்டங்களும் சொல்ல முடியாத வேதனைகளும் கடினமான உழைப்பும் அங்க இருக்குன்னு. நாம இன்னைக்கு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு குட்டி கதை பார்க்கலாம் வாங்க. ஒரு ஊர்ல 23 வயசு மதிக்கத்தக்க ஒரு பையன் காலேஜில் படிச்சுட்டு இருக்கான். அவனோட பேரு அருண். அருணுக்கு ரொம்ப நாளாவே ஒரு ஆசை, நல்லா பிஸ்னஸ் பண்ணி நம்பர் 1 பிஸ்னஸ் மேன் அப்படிங்கிற பேர் வாங்கணும்னு. அதுக்காக காலேஜில் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி படித்து சூப்பராகவே எக்ஸாம்ஸ் எல்லாம் முடிச்சிடுறாரு. மார்க்ஸுமே அவர் எதிர்பார்த்தது போலவே சூப்பராகவே வந்திருக்கு. அன்னைக்கு காலேஜோட கடைசி நாள் சீஃப் கெஸ்ட்டாக டாப் 1 பிஸ்னஸ் மேன் ஒருத்தரை சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டு ப்ரோக்ராம் பண்ணுறாங்க. இதில் யாருக்கு சந்தோஷமோ இல்லையோ அருணுக்கு ரொம்பவே சந்தோஷம். ஏன்னா சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்க அந்த பிஸ்னஸ் மேன் தான் அருணோட ரோல் மாடல்னே சொல்லலாம். அருண் அவரை பற்றின நிறைய ஸ்டோரிஸ் கலெக்ட் பண்ணி வச்சிருக்கான். அவரை பற்றி இன்டர்நெட்டில் தேடுறது, பிஸ்னஸில் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுறாரு, அதை பற்றின புக்ஸ், அவரோட சக்ஸஸ் எல்லாத்தையுமே அவன் ஒரு ஃபைலாகவே கலெக்ட் பண்ணி வச்சிருக்கான். ப்ரோக்ராம் ரொம்ப நல்லபடியாகவே நடந்தது. அருண் அவர் பேசுறதையும் அவரையும் கண்ணெடுக்காம பார்த்துட்டே இருக்கான். ப்ரோக்ராம் முடிஞ்சு பிஸ்னஸ் மேன் வெளியில கிளம்பும்போது அருண் ஓடி போய், சார் நான் உங்களோட பெரிய ஃபேன், உங்களை மாதிரியே நானும் பிஸ்னஸ் பண்ணி நம்பர் 1 பிஸ்னஸ் மேன் ஆகணும், என்னோட ரோல் மாடலே நீங்க தான், உங்களோட பிஸ்னஸ் ஸ்டைல் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, நான் உங்களை போலவே நிறைய சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட இப்போதைக்கு இருக்க பிஸ்னஸ் பிளான் எல்லாத்தையும் அவர்கிட்ட சொல்லிக்கிட்டே வரான். பிஸ்னஸ் மேன் சிரிச்சுட்டே உன்னோட பேர் என்ன அப்படின்னு கேட்குறாரு. அவன் தன்னோட பேர் அருண், அப்புறம் அவன் படித்த டிகிரி எல்லாத்தையுமே சொல்லி தன்னை அவர்கிட்ட ரொம்ப நல்ல விதமாக அறிமுகப்படுத்திக்கிறான். அந்த பிஸ்னஸ் மேனுக்கு அருணை ரொம்பவே பிடிச்சி போச்சு. ஏன்னா சின்ன வயசுல அவரையே பார்த்தது போல அவருக்கு தோணியிருக்கு. அருண் கிட்ட, சூப்பர் அருண், நல்லா ஆக்டிவா இருக்கீங்க, வாங்க நம்மளோட கார்ல பேசிட்டே போலாம் அப்படின்னு கூப்பிடுறாரு. அருணுக்கு தாங்க முடியாத சந்தோஷம். நம்ம இவ்வளோ பெரிய விலை உயர்ந்த கார்ல போறோமா, அதுவும் நம்மளுக்கு பிடிச்ச ஃபேவரட்டான பிஸ்னஸ் மேன் கூடவா அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா அவர் கூட கார்ல ஏறுறான். கார்ல போகும்போது பிஸ்னஸ் மேன் அருணை கொஞ்ச நேரம் பார்த்துட்டே இருக்காரு. சார் ஏன் அப்படி பாக்குறீங்க அப்படின்னு அருண் கேட்குறான். பிஸ்னஸ் மேன் சிரிச்சுட்டே சொல்றாரு, மிஸ்டர் அருண், நானும் உங்களை போலவே சாதாரண குடும்பத்திலிருந்து தான் இந்த பிஸ்னஸ் இண்டஸ்ட்ரிக்குள்ள நுழைஞ்சேன். எனக்கு சப்போர்ட் பண்ணவோ ஹெல்ப் பண்ணவோ ஏன் ஆறுதலாக ரெண்டு வார்த்தைகள் பேசக்கூட யாருமே என் கூட இல்லை. என்னோட ஃபேமிலியும் அந்த அளவுக்கு பண வசதி இல்லை, நார்மலான மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். நான் சின்னதாக எந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போதும் யாருமே சப்போர்ட் பண்ணுறதை விட இது சரியா வராது, உனக்கு செட் ஆகாதுன்னு தான் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதையும் மீறி நிறைய பிஸ்னஸ் பண்ணேன். நிறைய இடத்துல என்னோட ப்ராஜெக்ட் ஃபெயிலியரும் ஆயிருக்கு. மறுபடியும் பிஸ்னஸ் பண்ணேன். ஓரளவுக்கு பிஸ்னஸ் நல்லா போயிட்டு இருக்கும்போது என்னோட பார்ட்னராக இருக்கவங்க, என்னோட எதிராக இருக்கவங்க எல்லாருமே என்ன இந்த இடத்துல இருந்து துரத்துறதுக்கு ரொம்பவே முயற்சி பண்ணாங்க. இவ்வளவு ஏன், ஒரு சில நேரங்களில் என்னோட உயிருக்கே ஆபத்து ஏற்படக்கூடிய சூழ்நிலை எல்லாமே வந்திருக்கு. ஆனால் எந்த இடத்துலையுமே என்னோட முயற்சிகளில் இருந்து மட்டும் நான் பின்வாங்கவே இல்லை. ஒரு சில நேரத்தில் ஒரு சில இடத்துல தோத்து போகும்போதோ துவண்டு போகும்போதோ நான் எனக்கே சொல்லிக்கிற பதில், இந்த இடம் உன்னோடது இல்லை, நிற்காத, ஓடிக்கிட்டே இரு, உன்னோட இலக்கு பக்கமாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன். நீ என்னோட ஒவ்வொரு சக்ஸஸ் பற்றின கதை மட்டும்தான் படிச்சிருப்ப. ஆனால் அந்த சக்ஸஸ்க்கு பின்னால நிறைய கஷ்டங்களும் வேதனைகளும் சொல்ல முடியாத பிரச்சனைகளும் என்னோட விடாமுயற்சியுமே அதிகமாக இருக்கும்.
புக்ஸில், இன்டர்நெட்ஸில் எல்லாமே என்னோட சக்ஸஸ் மட்டும்தான் தெரியும். ஆனால் அந்த சக்ஸஸ்க்கு பின்னால் இருக்க கஷ்டங்களையும் நீ தெரிஞ்சுக்கணும். நீயும் ஃபியூச்சரில் நம்பர் 1 பிஸ்னஸ் மேனாக என்னோட சூப்பராக அச்சீவ் பண்ணுங்கிறது தான் என்னோட ஆசை. எப்போவுமே உன்னோட வாழ்க்கையில் எந்த முடிவாக இருந்தாலும் நீ எடு. அடுத்தவங்களை முடிவெடுக்க விட்டினா உன்னோட வாழ்க்கையிலிருந்து நீ விலகி போய் அவங்க சொல்கிறத கேட்டு நடக்கிறது போல மாறிடும். உனக்கு ஒரு விஷயம் சரின்னு பட்டுச்சுன்னா அதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சரி துணிஞ்சு செய். உன்னோட வாழ்க்கையில எல்லா முடிவுகளும் உன்னோடது மட்டுமா தான் இருக்கணும். இப்படியே பேசிட்டே இருக்கும்போது அருண் இறங்க வேண்டிய இடமும் வந்துடுது. அருணை இறக்கி விடுறதுக்கு முன்னே பிஸ்னஸ் மேன் சொல்றாரு, அருண், கஷ்டப்படாம வெற்றிகள் கிடைக்காது. கஷ்டப்படாம கிடைக்கக்கூடிய வெற்றிக்கு மதிப்பும் இருக்காது, பலனும் இருக்காது. நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. நம்மளோட அடுத்த மீட்டிங் நான் உங்களை ஒரு நல்ல பிஸ்னஸ் மேனாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு அருணை இறக்கி விடுறாரு. அருணுக்கு இப்போ ஒரு தெளிவு கிடைச்சது போல இருக்கு. தன்னோட வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறான். இந்த கதையிலிருந்து உங்களுக்கும் சில விஷயங்கள் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வெற்றிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. வெற்றின்னு ஒரு இடத்துக்கு வரதுக்கு முன்னால் நிறைய சோதனைகளையும் கஷ்டங்களையும் தாண்டி தான் வரணும். ஆனால் அப்படி கிடைக்கக்கூடிய வெற்றி தான் உங்களுக்கு எப்போவுமே சந்தோஷத்தையும் தரும், மனநிறைவும் தரும். எப்போவுமே ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, விடாமுயற்சியோட போராடுங்க. வெற்றிங்கிற இலக்கு உங்களுக்கு பக்கமாக தான் இருக்குது.